இது நாள் வரை மறைத்து வைக்கப்பட்ட ஒன்று வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இது உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாக்கள் அழிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் கிடைக்காத சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ இந்த மறைத்து வைக்கப்பட்ட ஒன்று வெளிப்படும் போது அத்தனை பேரின்பத்தையும் அத்தனை சக்தியையும் நீங்கள் 100% தெரிஞ்சுப்பீங்க. இதுவரைக்கும் இருந்த அத்தனை தோல்விகளும் அத்தனை தரித்திரங்களும் உங்களை விட்டு விலகுவதற்கான நேரம். அந்த நேரம் இந்த பதிவு உங்க கண்கள்ல படும். உங்க மனசுல ஒரு பொது உற்சாகமான ஒரு நேரமும் ஒரு காலமும் கூடி வரும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம வாழ்க்கையில நாம எப்படி இருக்க போறோம் அப்படின்னு ஒரு ஆசை இங்க இருக்கக்கூடிய எல்லா சாயப்பாவோட குழந்தைங்களுக்கும் இருக்கும். அதற்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லா தேடுறோம்.
இதுல கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கைய கடவுள் அவங்க விருப்பத்தின்படி கொடுக்கிறார். கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சமா யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை விட பல மடங்கு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கைய சாயப்பா கொடுக்கிறாரு. அப்ப எதிர்பார்த்த வாழ்க்கையும் கிடைக்கல, அதை விட பெட்டராகவும் கிடைக்கல அப்படின்னு சில சாய்ராம்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இனி எப்படிப்பட்ட வாழ்க்கைய நம்ம வாழ போறோமோ அதற்கு தகுந்த ஒரு சக்தியை உங்களுக்கு சாயப்பா இன்று கொடுக்க போறாரு. இப்போ இதை சொன்ன உடனே உங்களுக்குள்ள நம்பிக்கை எப்படி இருக்குன்றது நான் சொல்லட்டுமா? இவருக்கு ஒரு வேலையே கிடையாது, அது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா நம்ம வாழ்க்கையோ மாற மாட்டேங்குது. சொல்றவரோட வாழ்க்கை தான் மாறுது, ஆனா கேட்கிறவங்க வாழ்க்கையோ மாற மாட்டேங்குதுன்னு இப்படியும் சில மனநிலையில இருக்கிறவங்க இருக்கலாம். இன்னும் சில பேர் ஓகே என்னமோ சொல்ல வராரு, கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு காதை ஷார்ப்பா வச்சுக்கிட்டு கேட்கிறவங்களும் இருக்கலாம். இந்த ரெண்டுல நீங்க எந்த வகை, முத வகையா இல்ல ரெண்டாவது வகையா? முத வகையை விட சாரி ரெண்டாவது வகையை விட முத வகையா இருக்கக்கூடிய சாய்ராம எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்து தான் வந்தேன். என்னன்னா, நீ பாட்டுக்கு சொல்லு, நடக்கவா போகுது, உனக்கு நடக்கிறதால எனக்கு நடந்துருமா என்ன அப்படின்னு இருக்கக்கூடியவங்க முத வகை. அந்த முக வகை ஜாதி தான் நானும். ஜாதினா அந்த ஜாதி இல்லை, இந்த ஜாதி, இப்படி நினைக்கிற ஜாதி. ஒரு காலத்துல, ஒரு காலம்னா ரொம்ப லாங் லாங்லாம் இல்லை, 5 வருஷத்துக்கு முன்னாடி 2015ன்னு வச்சுப்போம், கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்மளும் எப்ப பார்த்தாலும் அந்த 5 வருஷம் 5 வருஷம் தான் சொல்லிட்டு இருக்கோம். சாய்ப்பா வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ 2015க்கு மேல 2019 வரைக்கும் நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா அடிக்கடி என்னை கூப்பிட்டு ப்ரே பண்ணுவாங்க, தம்பி நீ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பா கடவுள் ஆசீர்வதிப்பாரு, நீ நல்லா வாழுவ, சிறப்பா இருப்ப, உன் பிரச்சனைகள் எல்லாம் கடவுள் எப்படி தீர்க்க போறாரு பாருன்னு சொல்லி என் தலைமையில கை வச்சு ப்ரே பண்ணுவாங்க. அப்ப எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கும். ஏன்னா உலகத்துல எந்த அதிசயம் வேணாலும் நடந்துடலாம், ஆனா நான் ஜெயிக்க போறேன்ற ஒரு அதிசயம் நடக்கவே நடக்காது. அதாவது சூரியன் கூட மாத்தி உதிக்கலாம், மாத்தி மறையலாம்.
ஸோ இயற்கையா இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட மாறலாம், ஆனா என்னுடைய விதியோ மாறவே மாறாதுன்றதுல நான் ரொம்ப தீவிரமா இருந்தேன். அப்ப அந்த அம்மா சொல்லும் போது எனக்கு கோபம் வருமா வராதா? அதே போலதான் நான் சொல்லும் போதும் உங்களுக்கு கோபம் வராது. ஆனா இவருக்கு ஒரு வேலையே இல்லைன்னு சொல்லி அப்படியே நம்ம பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்கலாம், நீ பாட்டுக்கு பேசுறாசா, பேசுறது கேட்கறதுக்கு நான் இருக்கேன், ஆனா நீ சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு என்னால செய்ய முடியாதுப்பா, அது உனக்கு நடந்திருக்கும், எனக்கு நடக்காது அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அந்த இடத்துல நானும் தான் இருந்தேன். அதனாலதான் சொல்றேன், முதல் வகை மனிதர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரெண்டாவது வகை மனிதர்களை இப்போ எனக்கு பிடிக்கும். ஸோ முதல் வகையிலையும் நான் வாழ்ந்திருக்கேன், ரெண்டாவது வகையிலையும் வாழ்ந்துட்டு இருக்கேன், மூணாவது வகையா ஒரு விஷயத்தை சாயப்பா எனக்கு செய்ய வச்சுட்டு இருக்காரு. அதையும் நான் முழு அனுபவத்தை கிடைச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அப்ப அந்த அம்மா சொல்லும் போதெல்லாம் ரொம்ப டென்ஷனா இருக்கும். ஆனா அந்த அம்மா என்னென்னலாம் சொன்னாங்களோ அது எல்லாம் எனக்கு நடந்திருக்குது. இப்ப நான் என்னென்னலாம் சொல்றேனோ அது எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது வகையா இப்ப இருக்காங்க இல்லையா, இவங்க முத வகையா இருந்துதான் ரெண்டாவது வகையா வந்தாங்க. எல்கேஜி முடிச்சாதான் யூகேஜி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சதான் செகண்ட் ஸ்டாண்டர்ட், எடுத்த உடனே செகண்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் கிடையாது. அப்போ முதல் வகையை முடிச்சுதான் ரெண்டாவது வகை மனிதர்கள். ஸோ அவங்களும் அப்படிதான் இருந்தாங்க. அப்போ அந்த சிந்துறது சதுறதுலாம் இருக்கும் இல்லையா, அதுதான் இப்ப உங்களுக்கு காதுல கேட்கும். நான் சொல்றது இங்கொன்னு அங்கொன்னு சொல்ற பாருங்க, அதுதான் இப்ப காதுல கேட்கும். அதை காதுல கேட்க வைக்கிறதே சாயப்பா தான். அங்க இருந்து உங்க கரியர் ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது ரெண்டாவது வகைக்கு நீங்க போவீங்க. அப்ப நம்மளோட விஷயத்த கடவுள் புரிஞ்சு நடந்து இவனுடைய கர்மாவை நான் குறைக்கணும், இவனோட நல்ல பலன்களை அதிகரிப்பதற்கு சில வாழ்வியல் முறைய அவனுக்கு ஏற்படுத்தணும்னு சொல்லி தீர்க்கமா முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரியான வழிகளை நமக்கு ஏற்படுத்தி தருவாரு. அந்த ஒரு வழிதான் உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, உங்களாலேயே அதை சால்வ் பண்ணுவதற்கு உண்டான அதிகாரத்தையும் சர்வ சக்தியையும் இங்க உங்களுக்கு இன்று அவர் வழங்க போகிறார். சோ முதல் வகையா இருக்கக்கூடியவர்களே கொஞ்சம் காதை கொடுத்து கேளுங்க. நீங்க நினைச்ச வாழ்க்கைய வாழணும் அப்படின்னா காது கொடுத்து கேளுங்க.
நீங்க முதல்ல அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அடுத்தது அவருடைய இதயத்துக்கு போவீங்க. அவருடைய இதயத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ்வீங்க. அப்போ பல மடங்கு சந்தோஷம் அது அதிகரிக்கும். அப்போ உங்களுக்குள்ள ஒரு சக்தியை அவர் வழங்க போகிறார். இது வரைக்கும் அவர் கொடுக்கல. ஏன்னா அந்த சக்தியை உணரும் தன்மையில நீங்க இல்லை. ஒரு பொருளை ஒண்ணு ரோட்ல கிடக்குதுன்னா எல்லாருக்கும் அந்த பொருளோட முக்கியத்துவம் தெரியாது. அந்த பொருளை சார்ந்து இருக்கிறவனுக்கு தான் அந்த பொருளை பத்தி தெரியும், மற்றவனுக்கு தெரியாது. அதை குப்பைன்னு நினைப்பாங்க. ஆனா அந்த பொருளை பத்தி தெரிஞ்சவனுக்கு இதை போய் குப்பையில போட்டிருக்கான் பாரு, அறிவில்லாதவன் நினைப்பான். அந்த பொருளை பத்தி தெரியாதவன் அதை போய் குப்பையில இருந்து கிடக்கிறான் பாரு, அறிவில்லாதவன் நினைப்பான். சோ இவன் அவன் கண்ணோட்டத்துல பாக்குறான், அவன் இவன் கண்ணோட்டத்துல பாக்குறான். அப்ப ரெண்டு பேருமே அறிவில்லாதவனா? அப்ப அந்த பொருள் யாருக்கும் ஒருத்தருக்கு பயன்படுது. அப்ப இத்தனை நாட்கள் நாம அந்த தன்மையை தெரிஞ்சுக்கல, அந்த சக்தி ஒண்ணு வழி நடத்தது சாயப்பாவோடது அப்படின்னு தெரியல. அதனால அதனோட மகத்துவத்தை அறியல. அறியாம இருக்கிறவங்க தான் கேலி கிண்டல். அதையும் தாண்டி இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லி ஒரு அவநம்பிக்கை. எத்தனை எதிர்மறை எண்ணங்களும் இங்க சேர்ந்து நிற்கும் போது ஒரு மனுஷன் எப்படி நேர்மறை எண்ணங்களை நிப்பா, எப்படி பழகுவா? சோ எப்படி பாசிபிள் ஆகும்? So it's not a possible. இது பாசிபிள் ஆகிறதுக்கு வழியே இல்லை. இதை கண்டிப்பா ஆர்கனைஸ் பண்ண முடியாது. ஆர்கனைஸ் பண்ணணும்னா எல்லாத்தையும் ஒன்னாக்கணும். எதை ஒன்னாக்கணும்? எதிர்மறை எண்ணங்களை ஒன்னாக்க கூடாது. எதிர்மறை எண்ணங்களை பிரிக்கணும், நேர்மறை எண்ணங்களை ஒன்னாக்கணும். இப்ப எது பிரிஞ்சிருக்கு தெரியுமா? நேர்மறை எண்ணங்கள் பிரிஞ்சிருக்கு, எதிர்மறை எண்ணங்கள் கூட்டணி போட்டு இருக்குது. அப்ப இந்த கூட்டணியை பிரிக்கணும், அந்த கூட்டணியை சேர்க்கணும். அரசியல் கட்சி கூட்டணியை பேஸ் பண்ணி தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியும் இன்னைக்கு அரசியல் பண்றாங்க. ஒரு காலத்துல கூட்டணிலாம் இல்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா கட்சி இல்லை. சோ பலம் வாய்ந்த கூட்டணியை தான் இப்ப அமைக்கணும்னு தீவிரமா இருக்காங்க.
கொள்கை பத்திலாம் ரெண்டாம் பட்சம்தான், கூட்டணி வெற்றி பெறக்கூடியதா அமையுது. அதே போலதான் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் கூட்டணியும் நேர்மறை எண்ணங்கள் கூட்டணியும் எது பலம் வாய்ந்ததோ அது உங்களை வழி நடத்துது. எது பலகீனமா இருக்குதோ அது ஒரு சோகமா கப்பலே கவுந்த மாதிரி கன்னத்துல கை வச்சு உக்காந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த சக்தியை நீங்க உணர்ந்ததாலதான் உங்களுக்கு கடவுள் எதிர்மறை எண்ணங்களை அத்தனையும் உடைச்சிடு, நேர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய அத்தனையும் ஒருங்கிணைச்சிடுன்றாரு. அப்ப உங்க பலம் உங்களுக்கு தெரியாம நீங்க அமைதியா ஆனதால அத சக்தியின் வடிவமா உங்களை வழி நடத்தல. சோ இந்த பதிவுல உங்களுடைய பலம் எப்படிப்பட்டதுன்றதை பத்தி தான் இப்ப நான் வரைக்கும் பேசிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் இருக்கா இல்ல மறைஞ்சிருக்கா உங்களால சொல்ல முடியுமா? ஒரு விஷயம் இல்லைன்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அது இருக்கு, ஆனா மறைஞ்சிருக்கு. அப்ப மறைஞ்சிருக்கிறத இருக்கிற மாதிரி செய்யணும்னா எது மறைஞ்சிருக்குது அப்படின்றத நாம கண்டுபிடிக்கணும். அப்போ உங்களுடைய பலகீனம் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது, உங்க பலமும் கண்ணுக்கு தெரியல. சோ உங்க பலம் கண்ணுக்கு தெரியலன்றதாலதான் பலகீனம் இங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்குது. இப்ப பலம் தெரிஞ்சிருச்சுன்னா பலகீனம் போயிடும். அப்ப நீங்க பலம் வாய்ந்தவர்கள், எதை வச்சு நீ சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். பிறந்த அத்தனை மனுஷங்களும் பலமான மனுஷங்க தான். உங்களால செய்ய முடியாததை இன்னொருத்தர் செய்யறான். எப்படின்னா தன் பலம் கொண்டு. பிளைட்டை ஓட்டுறவங்களும் ஒரு பைலட்டும் ஒரு பெண்ணு தான். வண்டி ஓட்டுனா கீழே விழுந்துருமோன்னு சொல்லி வீட்டுல இருக்கிறவங்களும் பெண் தான். அதே போலதான் வண்டியில போனா நான் பயந்துருவேன், கீழே விழுந்துருவேன்னு சொல்லக்கூடியவங்களும் ஆண்கள் தான். அதே பைலட்ல ஓட்டுறவரும் ஆண்கள் தான். சாதிக்கிறவரும் மனுஷன்தான், சாதிக்காம இருப்பவரும் மனுஷன்தான். அப்போ இந்த மனுஷங்க எந்த பலத்தை அடிப்படையா வச்சு வாழ்ந்தாங்க? அவங்க சொந்த பலத்தை நம்புனாங்க, கடவுளோட அற்புதத்தை நம்புனாங்க, கடவுள் தன் கூட இருக்கிறாரு அப்படின்றத நம்புனாங்க, உழைச்சா முன்னேறவும் உழைப்பே பலன்னு நம்புனாங்க.
அந்த பலம் அவங்கள திரும்ப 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 அதை நினைச்சதால, அதை நம்பினதால ஒரு பலம் வாய்ந்த மனுஷனா மாறினாங்க வெற்றி அடைந்தவர்கள். தோல்வி அடைந்தவர்களுக்கு ஒரு கதை இருக்குது. தாம் பலகீனம் தன்னை அழிக்கணும்னு நம்பினாங்க. தனக்கு எந்த திறமையும் இல்லை, தனக்கு எந்த பலமும் இல்லை, கடவுள் நமக்கு உதவி செய்ய போவதும் இல்லை, அதையும் 100க்கு 100 நம்புனாங்க. சோ பலகீனத்தை நம்பினதால பலகீனமா ஆனாங்க, தோத்து போனாங்க. பலத்தை நம்பினதால ஜெயிச்சாங்க. இப்போ கடவுள் உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறார். நீங்க நம்புறீங்களா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நம்புறீங்களா? உங்க நம்பிக்கை எப்படிப்பட்டது? இந்த ஆடியோ முடியிற வரைக்கும் தானா? இல்ல இந்த ஆடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பலம் இருக்குதுன்னு நம்புறீங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் வெக்கப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஏதாவது தப்பா ஆயிடுமோ, தப்பா நடந்துடுமோ, எந்த இதுவும் கிடையாது. கடவுள் கொடுக்கிற வாய்ப்பை அடிச்சு தள்ளணும். தெரியாததை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாதான் வாழ முடியும். இந்த விஷயத்தை தெரியாதுன்னு சொல்லி நான் வெக்கப்பட்டேன்னா வாழ முடியாது. வெக்கப்படுகிறவர்கள் வீழ்த்தப்படுவார்கள், செயல் புரிகிறவர்கள் பலப்படுத்தப்படுவார்கள். வெக்கப்படுபவங்க தான் வீழ்த்த முடியும். பயப்படுறவர்கள் சத்தியமா வீழ்த்தப்படுவார்கள். ஒண்ணும் இல்லை, நெப்போலியன் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அவர் ஒரு கோப்பையை வச்சு டீ குடிக்கும் போது ஒரு வேற ஆட்கள் வந்து அவரை பயப்படுத்தணும்னு நினைச்சு ஒரு பீரங்கியை வெடிக்க செய்யலாம், அவர் கரெக்டா அந்த டீயை குடிக்கும் போது அப்படின்னு ஒரு பிளான் பண்றாங்க. கிட்டத்தட்ட 20 பேர் 25 பேர் ஏதோ ஒரு மீட்டிங்ல உட்காந்துருக்காங்க. அப்ப நெப்போலியன் கரெக்டா அந்த கப்பையை எடுத்து, கப்பை எடுத்து டீ குடிக்க வாய்கிட்ட வைக்கிறாரு. பீரங்கி படார்னு வெடிக்குது. ஒன்றும் இல்லை, நேற்று நியூ இயர் நம்ம லைவ் கொடுத்துட்டு இருந்தோம்ல, லைவ் கொடுக்கும் போது ரொம்ப பின் ஆஃப் சைலண்ட் தானே இருக்கும் நம்ம வீடு இருக்கும், பின் ஆஃப் சைலண்ட் தான் இருக்கும். அப்போ வந்து லைவ் கொடுக்கும்போது அவர் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பட்டாசு நம்ம வீட்டு எதிரில் இருக்கிற ஒரு சின்ன குட்டி பையன் வெடிச்சிடறான். வெடிச்ச உடனே கொஞ்சம் பயந்துட்டாரு. ஈவன் நானும் பயந்துட்டேன். ஒரு சாதாரண பட்டாசு, அதாவது ஒரு 10 வயசு பையன் வெடிக்கக்கூடிய பட்டாசுக்கு நானும் விஷ்ணு சாய்ராமும் பயந்தோம், திடுக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ பீரங்கி பட்டாசை விட வெடி சத்தம் கம்மியாவா இருக்கும். அது வெடிச்ச வெடி எல்லாருடைய முகத்திலையும் வாய்க்குள்ள போற காஃபியோ டீயோ முகத்துக்கு போயிடுச்சு. ஏன்னா எல்லாத்துக்கும் கை காலில் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு, பல பேர் கீழே விழுந்துட்டாங்க. ஆனா இவரோ மெதுவா ஒரு ரிலாக்ஸா காஃபி குடிக்கும்போது எப்படி குடிப்போம்? காலைல எந்திரிச்ச உடனே அது நல்லா இருக்கும்ல. அதுவும் பல்லு விளக்காம கொடுக்குற காஃபி இருக்கே, அப்பா செம்மையா இருக்கும். தூக்கம் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா உள்ள போகும், கண்ணு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கும், சம்மந்தமே இல்லாம பார்க்கும். அந்த மாதிரி யார் குடிச்சிட்டு என்னப்பா அங்க சத்தம்னு கேட்டாரா. ஸோ சத்தம் அங்க கேட்டது. அந்த சத்தத்தை பார்த்து நமக்கு எதிரில் 20 பேர் வந்து கீழே விழுந்தவன் பாதி, காஃபியை மூஞ்சில ஊத்திக்கிட்டவன் பாதி, காஃபில அடுத்தவன் மூஞ்சில ஊத்துனவன் பாதின்ற இடத்துல இவர் மட்டும் பொறுமையா நிதானமா அங்க என்ன சத்தம்னு சொல்லி அவர் பாட்டுக்கு குடிக்கிறாரா. என்னதான் ஒரு பிளானா இருந்தாலும் அந்த நேரத்துல எப்படா வெடிக்குன்ற ஒரு பயம் இல்லாமலாம் இருக்கும். ஸோ பிளான்லாம் பண்ணல சொல்றேன். என்னதான் ஒரு பிளான் பண்ணி இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் விளம்பரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்ல, அதுக்காகவே ஒரு 10 பேரை வச்சுப்பாங்கல்ல தான் ஹீரோவா காட்டிக்க. அப்போ அந்த காலத்துல அப்படி பண்ண மாட்டாங்க. இப்போ அது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இப்போ நிறையவே அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய பெரிய காமெடியெல்லாம் நடக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்ப எவ்வளவு ஒரு கேஷுவலா அந்த காஃபி அவர் குடிக்கிறான்றதை யோசிச்சு பாருங்க. எவ்வளோ எவ்வளோ அற்புதமா இருக்கும் அந்த ஸ்டோரி படிக்கும்போது. அப்ப மனசுல எவ்வளவு ஒரு தைரியம். இப்ப நெப்போலியன் மட்டும் என்ன, ஏதாவது வேற கடவுள் ஒரு தனி பலத்தை கொடுத்துட்டாரா என்ன? நீங்க பீரங்கி சத்தத்துக்கெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ண நான் சொல்லல. அட்லீஸ்ட் சாதாரண சத்தத்தை கூட பயப்படுறது எதுக்குன்னு தான் நான் கேட்கிறேன். ஓகே, ஸோ அதனால அவரும் மனுஷன்தான். இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் நமக்கு பலமானவங்களை வச்சு கம்பேர் பண்ணும்போது அவங்களால செய்ய முடியுது, நம்மளால செய்ய முடியாதுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அவங்களால செய்ய முடியுது என்னால செய்ய முடியலன்னு சொல்றது ஒரு மோசமான மனநிலைய அது கொண்டு வந்து சேர்க்காதா என்ன? ஸோ டோட்டலி உங்களோட எண்ணங்களையே அது கொலாப்ஸ் பண்ணிடும். ஸோ ஒரு மனுஷன் பலமான மனுஷனா இப்படிதான் நம்மளும் இருக்கணும், அந்த மாதிரி பலத்தை கொடுக்கணும், அவர் மேல மரியாதை வைக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் இப்படி யாராவது கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டாங்கன்னா இமீடியட்டா அதுக்கு ஒரு மிகப்பெரிய பொறாமை. ஒண்ணும் இல்லைங்க, அன்பேசாய் குடும்பத்திலேயே என் மனசு இன்னொருத்தவங்க சில சாய்ராம் வந்து சொல்லும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். நம்ம எவ்வளோ உயிருக்கு உயிரா சில பேரை வந்து வச்சிருக்கோம், சில பேர் இல்லை எல்லாருமே. ஆனா நமக்கு பின்னாடி இப்படி வார்த்தைகளை சொல்லும் போது சரி மனுஷங்கன்னா அப்படிதானே அந்த லெவல்ல நினைக்க வேண்டியது இருக்கும். இவர் மட்டும் யூடியூப் வச்சு நல்லா பிரபலமாகி நல்லா ஆயிட்டாரு, ஆனா நம்மளாலதான் எதுவும் பண்ண முடியல, நமக்கே கடவுள் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காருன்னு தெரியலன்னு இவங்க அவங்க சொன்னதா என்கிட்ட சொல்லவங்க நிறைய பேர். ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் வந்து நம்ம வளர்ந்துட்டோன்ற ஒரு இடத்துல நான் என்னைக்குமே யாரையுமே இது வரைக்கும் சரி நான் உதாசீனப்படுத்தினது இல்லை. ஏன்னா அந்த இடத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏதாவது கொஞ்சம் நம்ம வந்து தப்பா பேசிட்டா கூட சாயப்பாவுக்கு மனசு, சாயப்பாவுக்கு என் பேர் கெட்டு போகணும் இது வரைக்கும் நினைச்சது கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட பெயர் வந்து ஐயோ கெட்டு போகுதே ஃபீல் பண்ணதே கிடையாது. ஸோ நான் தப்பு பண்ணா அது சாயப்பாவோட பேரை கெடுத்துடும். ஏன்னா அவர் என்னோட அப்பா அம்மா ஸ்தானத்துல வச்சிருக்க, எனக்கு ஒரு தப்பான பெயரை என் அப்பா அம்மாவுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. என்னை மட்டும் பாதிக்காது, என்னை பெத்தவங்களை பாதிக்கும். ஸோ அதே தான் இங்கேயும் நான் வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு பொறாமைகள் ரொம்ப ஜாஸ்தி. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்குது. ஸோ நானும் கொஞ்ச நாள் வந்து அன்பேசாய் பக்கம் வாட்ஸ்அப் குரூப் பக்கம் போகாம போனதுக்கு அப்புறம் என்னென்னமோ அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, ஒரு பாலிடிக்ஸ் வச்சுக்கிறாங்க, 4 பேர் ஒன்னா சேர்ந்து அடுத்த அஞ்சாவதா இது பண்ண, இதெல்லாம் நிறைய நடக்குது. அது எல்லாத்தையும் இப்போ வந்து சாட்டை அடி கொடுக்குற மாதிரி எல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுலயும் அவங்க மாறலைன்னா குரூப்பை விட்டு ரிமூவ் ஆகிறதுக்கு, ஏன்னா 3 மாசத்துக்கு ஒரு குரூப் ஆரம்பிக்க போறோம். புது இன்சார்ஜஸ், புது புது இன்சார்ஜஸ், பழைய இன்சார்ஜஸ் எல்லா குரூப்புக்கும் ஒரே இன்சார்ஜஸ் தான் கிடையாது. புது புது இன்சார்ஜ் 3 மாசம் தான் ஒரு ஒரு குரூப். அது நல்லா ஆக்டிவ் ஆகி அடுத்த குரூப், நல்லா ஆக்டிவ் ஆகி அடுத்த குரூப், இது மாதிரி நிறைய குரூப்பை நாம சரி ஏற்படுத்த போறோம். அன்பே சாயில கொடுக்குற ஆடியோவை டிஸ்கஷன் கண்டிப்பா இங்க செஞ்சே ஆகணும் அப்படின்ற மோட்டிவ்ல நம்ம இறங்குறோம். ஏன்னா இங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மட்டும் நம்ம சேரல, நாம 4 பேருக்கு ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரோல் மாடல் பாடம். நாம அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஸோ நல்லா வாழ முடியும், அவர் வாழலையா அந்த மாதிரி, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இப்ப அன்பு வச்சா கெட்டு போயிடுவாங்களா? இல்லையே. நம்ம அன்பே சாயில இருக்கிற சாய்ராம் வந்து எல்லாருமேலேயும் அன்பு வச்சிருக்காரு, அவரு எல்லாருமே பாசமா தானே இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு பாடத்தை அவங்க படிக்கணும். அந்த பாடம் தான் நமக்கு தேவை.
அப்ப நீங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வரணும். அப்ப ஒரு ஒரு ஆடியோடைய டிஸ்கஷன் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க நடக்கணும், நடந்தே தீரணும். அதை விட்டுட்டு போட்டிக்காக பொறாமைக்காக எதை செஞ்சாலும் சரி, நாம கண்டிப்பா அதுக்கு உண்டானதை நம்ம செய்வோம். ஸோ யாருக்கிட்டையும் போட்டி இருக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பொறாம இருக்கக்கூடாது. அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன், ஏன்னா அது ஒரு ஃபேமிலியா ஒரு ஒரு குரூப்புக்கு மொத்தமா 20 பேர் மட்டும்தான். இவங்க எந்தெந்த பிரார்த்தனைகள் வந்தாலும் இவங்க கம்ப்ளீட்டா சாய்பாபாவோட குழந்தையா 100க்கு 100 மாறிடணும். அப்ப மாறுற அளவுக்கு உங்க மனநிலை தயார் பண்ணணும். சும்மா இஷ்டத்துக்கு குரூப்ல இருக்கக்கூடியவங்க சேர்த்துக்கிட்டே போகக்கூடாது. நாம என்னைக்குமே வந்து அடுத்தவங்களை பயன்படுத்திக்க கூடாதுன்றதுல நம்ம தெளிவா இருக்கோம். ஏன்னா சில பேர் வாட்ஸ்அப் குரூப்ல ஆரம்பிங்க, உங்களோட யூடியூப்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் போடுங்கன்னா இந்நேரம் எத்தனையோ குரூப் ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த விஷயத்துக்காகலாம் இங்க வரல. பாடத்தை படிக்கிறோம், நீங்களும் பேசுறீங்க, நானும் பேசுறேன், நிறைய கத்துக்கிறோம். கத்துக்கிட்டதை டீட்டெயில்டா உட்காந்து பேசுறோம், நிறைய டிஸ்கஷன். அதாவது ஆணவத்தோட இல்லை, ஆணவத்தோட இல்லை, டிஸ்கஷன். ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அந்த ஆடியோ மூலமா கத்துக்கிறோமோ அது என்னைக்குமே கத்துக்க கூடியவர்களா நீங்க இருக்க இருக்கதா நீங்க 10 பேருக்கு கத்துக் கொடுக்க முடியும். இப்பயும் சொல்றேனே, நான் கத்துக்கிட்டேன்னு நான் என்னைக்கும் சொல்லவே இல்லை. கத்துக்கிட்டு இருக்கிற மனுஷனை கத்துக்கிட்டு இருக்க அளவே இல்லாத படிப்பு இது. இதை ஒரு ஸ்டேஜுக்குள்ள முடிக்கவே முடியாது. அந்த மாதிரி படிப்புகள் இங்க ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் சொல்றேன், திரும்பி திரும்பி உங்களுக்குள்ளேயே அந்த பலம் இருக்குது. அதை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அதனுடைய சக்தி எப்படிப்பட்டதுன்றது உங்களுக்கு நல்லா புரியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.